எனக்கு என்னமோ நீங்க சரியான ஒரு பாதையில தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த அளவு தியான நுணுக்கங்கள் வந்து வெளியில வேற யாரு சொல்லியுமே நான் இது வரைக்கும் கேள்விப்படல. ஆனா நீங்க சொல்றது எல்லாமே சரியா இருக்கு. கரெக்டா இருக்கு.
சும்மா உட்கார்றதுதான் பயிற்சிங்கிறது, சும்மா உட்கார்றதுதான்.
ஆ,
ஆனா அங்க கடினம்ங்கிறது என்னன்னா, நீங்க எண்ணத்துல இருந்து மனசை உணர்வு பக்கம் கொண்டு வரீங்க பாத்தீங்களா, அது கடினம்.
ஆ, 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 ஆ,
அத வந்து நம்ம விடாம முடியாதோடு மோதுறது,
ம்,
நொடிக்கு நொடி உணர்தல் மட்டும்தான் என் வேலை.
ம்,
இருபத்தி நாலு மணி நேரத்துல இது வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரமா என்ன தவிர்த்து மத்தவங்களுக்காக தான் நம்ம வாழ்ந்துட்டோம். இது என் உடம்பு, ஏன் இதை நான் பலப்படுத்தணும் அப்படின்னு யாருமே நினைச்சு, இந்த ஜிம்முக்கு போறவங்க மத்தவங்களுக்கு ஷோ பண்ணணும், மத்தவங்க முன்னாடி ஒரு அங்கீகாரம் வாங்கணும், அங்கீகாரத்துக்காக தான் உடம்ப பேணி பாதுகாத்தாங்களே தவிர்த்து உண்மையா இது என் உடம்பு, இந்த உடம்புக்குள்ள என் உயிர் இருக்குது, இதை நான் பலப்படுத்தணும், உடல் ஆரோக்கியமா இருக்கணும், எந்த நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா மன நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு யாராவது தன்னை பத்தி தான் உடம்ப பத்தி இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு நிமிஷமா நினைச்சு பார்த்திருப்பாங்களா?
ம், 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 ம்,
ஏன்னா கடல் நீர் மாதிரி எண்ணங்களோட எண்ணங்களா கலந்து நம்மளுடைய நினைப்பு கரைஞ்சி காணாம போயிடுச்சு.
ம்,
அதை மீட்டு எடுக்காத வரைக்கும்
ம்.
இதை விட்டு நம்மளால தப்பிக்கவே முடியாது. அந்த கடவுளே இறங்கி வந்தாலும் சரி, இப்போ நிறைய இடத்துல சொல்லிட்டு இருக்காங்களே இம்மார்டல் ரூலர், உலகத்தை காப்பாற்ற ஒரு தலைவன் வருவாங்களாம் நிறைய சொல்லிட்டு இருக்காங்களே, அவனே வந்தாலும் நம்ம லைஃபை காப்பாத்திக்க முடியாது.
ஆமா. ம்.
ஓகேங்களா? என்ன படைத்த பிரம்மனே வந்தாலும் அவனாலையும் முடியாது.
அவங்கவுங்க லைஃப அவங்கவுங்க தான் காப்பாத்திக்கணும்னு சொல்றீங்களா?
அதே இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா, அதுதான் அதுதான் நூத்துல ஒரு வார்த்தை, உண்மையான வார்த்தை, சத்தியமான வார்த்தை.
ம். ஆமா.
தன்னை தான் தான் காப்பாத்திக்க முடியுமே தவிர்த்து மத்தவங்களால முடியவே முடியாது.
ம். ஏன்னா கர்மங்களை வந்து அவங்க தானே செய்யறாங்க, கடவுளை வந்து செய்யறாங்க.
ஓகே. ம்
அதனால அவங்க செய்யற அந்த கர்மாவுக்கு உண்டான பலனை அவங்க தான் வந்து அனுபவிக்கணும். அதே போல ம், ம்,
ஆமா, எல்லா செயலும் அவன் தான் பண்றான் பாரு. அதாவது ஒரு ஒரு வினைக்கான எதிர்வினை உண்டு.
ம்,
நம்ம என்ன செய்யறோமோ அந்த செயலுக்கான எதிர்வினை நமக்கு தான் வரும்.
ம்,
இதுல வந்து இது இந்த ஒரு புரிதல் இல்லாதனால மனம் என்ன பண்ணுதுன்னா வேற ஒருத்தர் மேல பழிய போட்டு தப்பிச்சுக்கிடுது.
ம். <laughs>
நான் நான் பண்ண ஒரு தவறான செயலுக்கு உண்டாகக்கூடிய விளைவை என் மனசை என்ன பண்ணுதுன்னா, என் மனசு வந்து எப்போதும் குற்றத்தை பழியை ஏத்துக்காது.
ம், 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 ம்,
அது இன்னொரு மேல தூக்கி போட்டு தப்பிச்சுக்க தான் பார்க்கும்.
ம்,
நான் அதனால தான் செஞ்சேன், இதனாலதான் செஞ்சேன், அந்த விதினால தான் இது நடந்துச்சு, இது தலை விதி நடந்து போச்சு, இது நான் செஞ்ச கர்மா, அவனோட கர்மா எனக்கு பாதிச்சு, இப்படி நம்மளை ஏமாத்தும். அதனால இந்த கர்மா விதி, ஆஹ் இந்த காப்பாற்ற தலையும் வருவான், ஆஹ் புதுசா ஒரு யோகி பிறந்த உலகத்தை காப்பாற்ற, எதுவும் எல்லாமே வந்து ஓரம் கட்டி வச்சிருங்க. வரட்டும், வர வேணா சொல்லல, வரட்டும், வந்து தாராளமா உலகத்தை காப்பாத்தணும். அவங்க எப்ப வராங்க வரட்டும், அதுக்கு முன்னாடி அது வரைக்கும் நம்ம இப்படியே தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணுமா? அப்ப நம்மளோட செயல்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை நம்ம பண்ணுவோம். காப்பாத்த வர்றவங்க வரட்டும், இன்னைக்கு வரட்டும், நாளைக்கு வரட்டும், அடுத்த வருஷம் வரட்டும், பத்து நாள் கழிச்சு வரட்டும், எப்ப வேணாலும் வரட்டும். ஆனா அதுக்கு முன்னாடி நான் தயாராகணும், நான் என்ன பலப்படுத்தணும், எனக்கு இந்த இந்த சிக்கலுக்குள்ள நான் இருக்கக்கூடாது. நான் நாளைய பொழுது எனக்கு மன நிம்மதியா இருக்கணும், எண்ணங்களோட தொந்தரவு இல்லாம நான் அமைதியான ஒரு மனநிலையில நான் வாழணும் அப்படின்னா நான் செயல்பட்டா மட்டும்தான் முடியும். எனக்குள்ள அமைதிங்கிறது என்னை தவிர்த்து வேற யாராலும் எனக்குள்ள ஏற்படுத்த முடியாது.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப அதுக்கான வேலைத்தான் நான் பார்க்கணும். அதை விட்டு போட்டு இன்னொருத்தரே இன்னொருத்தரை நான் தேடி போக ஆரம்பிச்சுட்டா நான் அவ்வளவுதான். புரியுதுங்களா?
இப்போ இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க, யாரோ ஒருத்தர் வருவாரு காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்த நோக்கத்துக்கு இந்த பூமி வந்தாங்களோ அதுல இருந்து ட்ராக் மாறி போய் மாயையில இருக்கிறாங்க எல்லாரும்.
ஐயா அன்பரே, ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு நானும் அந்த டாபிக் எடுத்து பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இப்ப சப்ஜெக்டா டோட்டலா மாத்தி இப்போ அந்த அந்த இதை என்ன பண்ணிட்டாங்க, ஒரு அரசியல் சார்ந்த ஒரு விஷயமா மாத்திட்டாங்க. ஒரு ஆன்மீக ரீதியா சொல்லப்பட்ட விஷயங்கள் இப்ப அரசியல் சார்ந்து மாறி போன மாதிரி ஆயிப்போச்சு. சோ நம்ம அந்த டாபிக்கை வேணாம், அதை விட்டுருவோம். சோ நம்ம வந்து நம்மளை பலப்படுத்துறதுல மட்டும் பார்ப்போம். நம்ம இந்த வாழ்க்கை, நம்மளோட இந்த வாழ்க்கை, நம்ம வாழக்கூடிய இந்த இந்த சொச்ச காலங்கள், ஏன் நாளைக்கு ஒரு நாள் எடுத்துப்போமே, நாளைக்கு நான் நிம்மதியா வாழ்றதுக்கு என்ன பண்ணணும், அதை பண்ணணும். ஓகேங்களா? மனக்குழப்பம் இல்லாம, எண்ணங்கள் ஆதிக்கம் இல்லாம, கண்டதையும் சிந்திக்காம ஒரு அமைதியான மனநிலையில ஒரு நாள் பொழுது எனக்கு கிடக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும், அதை நம்ம பண்ணிட்டா போதும். இதை மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. உலகத்துல கோடான கோடி விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கான். கண்ணுக்கு தெரியாம, கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாம பெரிய மிராக்கிள், கொடூரங்கள், அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது.
நம்ம எல்லாத்தையும் பத்தியும் பேசினா நமக்கு ஒரு ஜென்மம் பத்தாது, பேசிக்கிட்டே தான் இருப்போம், போட்டுக்கிட்டே தான் இருப்போம். ஆனா நம்ம நம்ம அப்படின்னு ஒரு பாதை நீங்க செலக்ட் பண்ணி போகும்போது அந்த பாதை வந்து பிரயோஜனமான பாதையா இருக்கும். உங்களால அட்லீஸ்ட் ஒரு நாலு பேராவது அவங்க விழிப்பு நிலை அடைஞ்சிருக்கணும். அவங்களோட விழிப்பு நிலை அவங்கள அவங்க அவங்க வாழ்க்கையை ரூல் பண்ற மாதிரி வந்து இப்போ வந்து மனம் எண்ணத்தின்படிதான் நம்மளை ரூல் பண்ணிக்கிட்டு இருக்குது. எண்ணத்தை வச்சுதான் நம்மள ரூல் பண்றாங்க, அது வேற விஷயம். அவங்க ரூல் பண்றதுக்கு மனம் வந்து எண்ணத்தை பிடிக்கிறதுனால நம்ம அந்த ரூலுக்குள்ள மாட்டிக்கிட்டோம். அதுல இருந்து மீண்டு நம்மளுடைய விழிப்பிலே நம்மள ரூல் பண்ற அளவுக்கு நம்ம மாறணும். ஏன்னா நம்மளுடைய விழிப்பு நிலைங்கிறது இறைநிலை. இறைநிலை நம்மள ரூல் பண்ணும். இது பண்ணு, இதை பெரிய இப்படி போ, அப்படி வா, இதுதான் உன் வாழ்க்கைன்னு அது நம்மளை கைட் பண்ணும். அந்த அளவுக்கு நம்ம மாறணும். அப்படி மாறி நம்ம டிராவல் பண்றதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே நீங்க கொடுங்க. இதெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ண போறோம், இதனால நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆமா,
எதுவும் மாத்த முடியாது. நான் நம்ம நம்ம விஷயங்களை கேட்க கேட்க நமக்குள்ள வந்து எண்ணங்களோட குப்பைகள் தான் வந்து சேருமே தவிர்த்து நம்ம அதுல இருந்து மீண்டு வரவே மாட்டோம். அது அதை ஒரு செய்தியா கடந்து போங்க, அது கேட்டு வச்சுக்கோங்க. ஓகே, இப்படி ஒரு விஷயம் நடக்குதா, ஓகே ரைட்டு, உலகத்துல நிறைய விஷயங்கள் நடக்குது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம ரியாக்ட் பண்ணி அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளோட வாழ்க்கை என்ன ஆகுறது?
ஆமா,
அதுக்காக நம்ம வரல இல்லையா? இப்ப நம்மளே ஒருத்தர் கூட்டிட்டு போக ஒருத்தர் வர்றாரு அப்படிங்கும்போது நம்ம நடக்க முடியாம படுத்து கிடந்தா நம்மளை தூக்கிட்டு தானே போகணும். அதுக்கு அவர் கூட்டிட்டு போறதுக்கு சிரமம் தானே. நம்ம திடகாத்திரமா ஓடி ஆடி ஆற ஓடி போற அளவுக்கு நல்ல ஹெல்த்தியா இருந்தான்னா அவருக்கு ஈஸி தான் நம்மளை கூட்டு போறது. நம்மளும் அவர் கூட விரைவா போயிடலாம்ல.
அதேதான், இப்ப நடக்க முடியாம கிடக்குறதுக்கும் அவங்க கர்மா தான் காரணம். ஆஹ் வரவர் வந்து தூக்கிட்டு போக முடியாது, உங்களை அழைச்சிட்டு தான் போகணும். அப்போ செடியா இவங்க இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த கர்மாவே இவங்க தான் செஞ்சாகணும். அவர் வந்து பழத்தை கையில தான் கொடுப்பாரு ஒழிய ஊட்டி விட மாட்டாரு. அதானே?
ஆமா ஆமா சொல்றேன், எல் எல்லாராலும் அவ்வளவுதான் முடியும் என்பாரு.
ஆமா,
அவர் ஊட்டியே விட்டாலும் மென்னு சாப்பிடறதுக்காக நம்ம இருக்கணும்ல, அது உள்ள உள்ள முழுங்குற அளவுக்கு நம்ம இருக்கணும்ல.
ம்
புரியுதுங்களா? அதுவே முடியலன்னா அப்புறம் எப்படி முடியும்?
ம் ம்
சோ அதனால நம்ம என்ன பண்ணுனா நம்ம அமைதியான வாழ்க்கைக்கு நம்மளால மாற முடியுமோ அதை பண்ண ஆரம்பிச்சிடணும். இப்ப நமக்கு மெயின் பிரச்சனையே எண்ணத்துல சிக்கிட்டு இருக்கிறதுனாலதான். ஃபர்ஸ்ட் அதுல இருந்து நம்ம விடுபட்டு நம்ம நினைவை மீட்டெடுக்கணும். சிம்பிளான பயிற்சி தான்.
அது பண்ண பண்ண கொஞ்ச நாள் போர் அடிக்கக்கூடிய பயிற்சி தான். மனம் சலிப்படையும். என்னடா இது சும்மா இது இது ஒண்ணுதான், இதே தான் எத்தனை நாள் தான் பண்ணிட்டு இருக்குன்னு சலிப்படையும். ஆனா அதுதான் பவர்ஃபுல்லான பயிற்சி. அடிப்படை குணத்தையே மாற்றக்கூடிய விஷயங்கள் இந்த பயிற்சியில நடக்கும்.
ஓ சரி சரி சரி.
ரொம்ப நிதானமா ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா அது வச்சது வச்சதான், அது அவ்வளவுதான், நூறு சதவீதம் முடிஞ்சு போச்சு. இப்ப நம்ம ஏதாவது ஸ்டெப் எடுத்து வச்சா அது கம்ப்ளீட் ஆகுதா? ஏகப்பட்ட கோளாறு அடிக்குது. ஆனா அந்த அந்த பக்குவ நிலையில ஒரு செயல் செய்யணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சா அந்த செயல் நூத்துக்கு நூறு சதவீதம் முடிச்சிரும். அதுல எந்த ஒரு தடையும் வராது, எந்த ஒரு மிஸ்டேக்கும் அங்க இருக்காது, எந்த ஒரு குளறுபடியும் இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மனநிலை ப்ரீ பிளான்டா இப்படித்தான் இது பண்ணா இப்படிதான் நடக்கும், இதுல எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காதுன்ட்டு தெளிவா அது கொண்டு போய் இறக்கணும். சோ அந்த பக்குவத்தை இந்த பயிற்சி கொடுக்கும். ஏன்னா இந்த நொடிக்கு நொடி உணர்தல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது மிகப்பெரிய மேஜிக்கை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். அது நீங்க அந்த நொடிக்கு நொடி உணர்தல்ங்கிறத நீங்க அனுபவிக்கும் போதுதான் அந்த மேஜிக் உங்களுக்கு தெரியும். அந்த ஒரு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணாத இருக்கீங்க, நீங்கன்னு கிடையாது, யாரா இருந்தாலும் அந்த நொடிக்கு நொடி உணர்தல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணாத வரைக்கும் அது கொடுக்கிற அதிசயத்தையும் அது காட்டுற அற்புதத்தையும் புரிஞ்சிக்கவும் முடியாது, கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட அவ்வளவு விஷயங்கள் அது நமக்கு கொடுக்கும். சாதாரண விஷயம் இந்த நொடிக்கு நொடிங்கிறது சாதாரண விஷயம் பாக்குறதுக்கு. ஆனா மிக மிக கடினமானது. நம்மளை வந்து அப்படியே புடம் போட்டு பொண்ணா மாத்தக்கூடிய செயல் அது. நான் முன்னாடி சொன்ன பாத்தீங்களா, ஒரு இரும்பு அடிச்சு அடிச்சு வலிமையாக்குற மாதிரி அது ஒரு சாதாரண கோழைய வந்து மிகப்பெரிய மாவீரனா மாத்தக்கூடிய மேஜிக் அந்த ஒரு விஷயத்துல இருக்கு. கண்டிப்பா எல்லா மக்களுக்கும் தெரியணும், எல்லாரும் இதை புரிஞ்சுக்கணும். எப்படி எண்ணத்தோட எண்ணமா கலந்து நம்ம வாழ்க்கை சின்ன பணம் ஆயிட்டு இருக்குது, அது தெரியாம நம்ம என்ன பண்றோம், விதி மேல பழிய போட்டுறோம், கர்மா மேல பழிய போட்டுறோம், ஆஹ் போன ஜென்மத்து பாவம்னு சொல்லிட்டு முடிஞ்சு போன பிறப்பெல்லாம் எடுத்து வந்து நம்ம காரணம் சொல்லிட்டு இருக்கிறோம். அது சரி ஓகே, அது இருக்குதா இல்ல இருக்குதுன்னாவே வச்சுக்கிடுமே, அது உண்மைனாலும் அப்படியே தான் வாழணுமா, அதுல இருந்து மீண்டே வரக்கூடாதா? அப்புறம் எதுக்கு ஆறாவது அறிவுன்னு ஒண்ணு எதுக்கு இந்த மனிதனத்துக்கு இருக்குது? தன்னை உணர்வோம், தன் நம்மளுடைய இருப்ப உணர்வோம். நம்ம இருப்ப உணரும் போது எல்லா இந்த வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் நமக்கு கிடைக்குது. இறைவன் பொக்கிஷமா கொடுத்துருக்குது.
ம்.
அதை நம்ம தான் புரிதல் இல்லாம, அது தெரிதல் இல்லாம, அறியாம அதை வேஸ்டா பயன்படுத்தாம கடப்புல போட்டு வச்சிருக்கோம்.
ம்.
சரி ராம் நண்பரே, நீங்க பயிற்சி பண்ணுங்க.
ஆ சொல்லுங்க. ஆமா,
நான் மறுபடியும் நான் கால் பண்றேன், சரிங்களா?
எனக்கு எனக்கு இதுல சந்தேகம் வரும்யா, கண்டிப்பா நான் அடுத்த கால்ல நான் உங்களுக்கு நான் கேக்குறேன். நான்.
ஆ ஓகே நண்பரே.
ம், ம்.